இருக்குன்னு ஸ்டார்ட்லேயே இந்த டாடா மோட்டார்ஸ் இந்த பஞ்ச் டிவி. வணக்கம் ஒரு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்? இன்றைக்கு யாழ் மத்திய கல்லூரிக்கு தான் வந்திருக்காங்க. இன்றைக்கு இலங்கையில் இருக்க அனைத்து வாகனங்களும் சேல் ஒன்று ஒரு கண்காட்சி மாதிரி ஒன்று செய்கிறாங்க. அந்த காணொலியாக இந்த காணொலி அமையாது. அதுக்கு முதல்ல நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைக்கு இருபத்தஞ்சாம் தேதி, இருபத்தாறாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி முழுமையாக இந்த கண்காட்சி நடைபெற உள்ளது. வாங்க போய் பார்ப்போம், எப்படி என்னென்ன வாகனங்கள் இருக்கு, இன்னும் என்னென்ன விலையில போகணும்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தருங்க.
வந்து ஜாடியான்னு சொல்கிறது வேர்ல்ட் நம்பர் ஒன் வந்து electric scooter, world number one electric scooter வந்து டுவெண்ட்டி இயர்ஸுக்கு மேலே இருக்குது. வேர்ல்டு வைடாக ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ப்ளஸ் கண்ட்ரீஸில் இருக்குது. ஸ்ரீலங்காவுக்கு இப்போ ஒரு இன்ட்ரடியூஸ் ஆகி ஒரு டூ டூ இயர்ஸ் இருக்கும். இப்போ வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் பைக்ஸுக்கு மேலே ஸ்ரீலங்காவில் சோல்ட் ஆகிட்டு, நார்தர்ன் ப்ரொவின்ஸில் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் ரெண்டு மூணு ஷோரூம்ஸ் இருக்குது. ஜெஃப்னால மூணு ஷோரூம்ஸ் இருக்குது, கிளிநொச்சியில் இருக்குது, முல்லைத்தீவில் ரெண்டு ஷோரூம் இருக்குது, வவுனியாவில் ரெண்டு ஷோரூம், முருங்கன்ல மன்னாரில் இருக்குது. ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ஃபோர் லேக்ஸ்லேருந்து six lakh sixty five thousand மட்டும் இருக்குது.
ஆ
அது மாதிரி இது வந்து சார்ஜ், பேட்டரி சார்ஜ் வந்து ஒரு சார்ஜுக்கு எயிட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்லேருந்து ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் ஓடுற அளவுக்கு பைக்கில் இருக்குது. அது ஏழு மாடல்.
இது சார்ஜர் என்ன மாதிரி
சார்ஜர் வந்து சார்ஜர் வந்து சும்மா நாங்கள் லேப்டாப்புக்கு அடிக்கிற மாதிரி சார்ஜர் வந்து பேட்டரி வந்து உள்ளுக்கு பேக் பண்ணி இருக்கு.
பேக் பண்ணி
மொபைலு லேப்டாப்புகளுக்கு அடிக்கிற மாதிரி சார்ஜ் பண்ணால் சரி.
ஆ
சாதாரண வேல் பிளக்ல எங்கட வீட்டு ஹோம் அப்ளையன்ஸ் வாங்கிக்கிற பிளக்ல தேர்ட்டி எம் எம்பிஎஸ் பிளக்ல அடிச்சா சரி சார்ஜ்.
அதே மாதிரி அப்போ இப்போ அந்த பேட்டரியை காட்டலாம், கழட்டி அப்படியே சார்ஜ் போடுற மாதிரி
ஆமாம். பேட்டரி பேட்டரி வந்து பேட்டரி பேட்டரி கலட்டி சார்ஜ் பண்ணுறது இல்லை, பேட்டரி அப்படியே உங்களுக்கு காட்டுறேன்னா காட்டலாம்.
அப்படி இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா இதான் வந்து சார்ஜிங் போர்ட்.
ஆ கார்டு வாங்க.
இது வந்து நீங்கள் லேப்புகளுக்கு சார்ஜ் பண்ணுற மாதிரி, இப்போ ஃபோனுகளுக்கு லேப்புகளுக்கு சார்ஜ் பண்ணுற மாதிரி சார்ஜ் பண்ணலாம்.
ஆ ஆ ஓகே, அந்த பிளக் ஓகே சார்ஜ் பண்ணுற மாதிரி.
இப்போ இது வந்து சார்ஜர், இது வந்து சார்ஜர், இது சார்ஜர்.
ஆ ஓகே
சார்ஜரை வந்து நீங்கள் சாதாரணமாக ஃபோன்
ஆ ஓகே நார்மலாக அடிக்கக்கூடிய மாதிரி, ஓகே சார்ஜ் பண்ணக்கூடிய மாதிரி.
ஃபோனுகள் லேப்டாப்பு சார்ஜ் பண்ணுற மாதிரி சார்ஜ் சார்ஜ் பண்ணலாம்.
எவ்வளோ மேக்ஸிமம் எவ்வளோ கிலோமீட்டர்
இது வந்து ஒரு சார்ஜுக்கு எயிட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் ஓடும்.
ஒரு சார்ஜுக்கு? ஆ மேக்ஸிமம் எவ்வளோ ஸ்பீடு?
ஒரு ஸ்பீட் வந்து இது இந்த ஃபிஃப்டி.
Fifty
இது வந்து ஒரு கிலோ ஒரு சார்ஜுக்கு ஹண்ட்ரட் ப்ளஸ் கிலோமீட்டர்ஸ் ஓடும்.
ten hundred
அது வந்து ஒரு சார்ஜுக்கு eighty kilometres eighty plus kilometres ஓடும்.
kilometre. ஆ ஓகே.
வந்து எங்கள்கிட்ட செவன் மாடல்ஸ் இருக்கு.
அது மாடல் சரி, எல்லாம் என்ன கலர்ஸில் வித்தியாசம்?
ஒரு மாடல்லே கலர்ஸ் இருக்கு. இப்போ இதை உதாரணத்துக்கு இதை சொல்ற டி ஃபைவ் வந்து சொல்றேன் இந்த மாடல்.
T five. ஆ okay
இதுல ஃபோர் கலர்ஸ் இருக்கு, red, blue, grey and white இருக்கு இதுலயே.
ஆ ஓகே ஓகே. இப்படி எத்தனை மாடல் உங்களில் இப்போ மட்டும் அறிமுகப்படுத்திருக்கீங்க?
இப்போ சரியா இப்போ இப்போ அவைலபிளா செவன் மாடல்ஸ் இருக்கு ஸ்ரீலங்கால இருக்கு.
சரி, ஸ்ரீலங்காவில். ஆ ஓகே. இது இந்த செக்யூரிட்டி எல்லாமே நம்ம இந்த
இது வந்து இப்போ உதாரணம் வந்து வாங்க, நீங்க வாங்க. இது வந்து நீங்க கீயால லொக் பண்ணலாம். கீயால வந்து லொக் பண்ணீங்கன்னா உதாரணத்துக்கு வந்து இது வந்து கார் ரிமோட் கீஸ் மாதிரி தான் இருக்கும்.
ஆ ஓகே ஓகே.
நீங்க கீயால லொக் பண்ணீங்கன்னா இதை வந்து யாரும் மூவ் பண்ண கூட இயலாது.
ஆ
இப்போ டயர் வந்து லொக் ஆயிரும். எல்லாம் பண்ணும் எல்லாம் எல்லாம் பண்ணும் வந்து இது வந்து மூவ் பண்ண இயலாது.
ஆ ஓகே ஓகே. எல்லாம் பண்ணுது. ஓகே ஓகே. இங்கே பாருங்க
சரியான சேஃப்டி ஃபீச்சர்ஸ் கூட.
கூட அப்போ
அது மாதிரி நீங்கள் ரிமோட்டால ஆக்சஸ் பண்ணலாம். மற்ற மனுவல் கீ இல்லாமல் ரிமோட்டால நீங்கள் ஆன் பண்ணி ரன் பண்ணி கொள்ளலாம்.
ரன் பண்ணி கொள்ளலாம். ஆ ஓகே. இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ், இதில் என்னென்ன காட்டும்?
இப்போ வந்து நீங்கள் ஆன் பண்ணீங்கன்னா பார்க்கிங் மோட்ல இருக்கு.
ஆ பார்க்கிங் மோட்ல இருக்கோ.
இந்த பார்க்கிங் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் ரெடி ஆயிரும்.
ஆ இது ஆ ஓகே ஓகே.
ரன் ஆகும், நார்மலி ரன் ஆகும். ஃபர்ஸ்ட் கியர்ல வந்து ஃபோர்ட்டி ப்ளஸ் போகும், செகண்ட் கியர்ல ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் போகும்.
ஆ இது here okay.
ஓ அதான் Gear. அதே மாதிரி இது வந்து சேஃப்டி ஃபீச்சர்ஸ் வந்து கூட பிரேக் வந்து நல்ல சென்ஸ் சென்சிட்டிவான பிரேக்.
சரி சரி சரி. ஆ இதில் என்ன இந்த சார்ஜெல்லாம் காட்டி கொண்டு போவோம். குறைய குறைய
ஓ இதுல சார்ஜ் நீங்க போன்ல பாக்குற மாதிரி இந்த பேட்டரி வந்து ஒவ்வொரு இதாக குறையும்.
குறை அது எவ்வளோ குறைய போகிறது அப்படி என்ன இருக்கா?
இப்போ வந்து அது பேட்டரியின் லைஃப் ஸ்பேனுக்கு இப்போ அந்த டூ இந்த கடைசி டூ பாருக்கு கீழே போகாம போடுறது நல்லா.
நல்லா
ஆனா லாஸ்ட் பாருக்கு வந்து பிளிங்க் பண்ணும், ஆளும் சார்ஜ் ஆகிட்டு ஆகணும் பிளிங்க் பண்ணும்.
குறைஞ்சிட்டேன்டா பிளிங் பண்ணும். ஓகே ஓகே. அப்போ இது அது என்ன ப்ரைஸ் என்ன இது இருக்கும்?
இது வந்து ஃபோர் லேக் சிக்ஸ்டி தௌசண்ட், அது Six lakh forty thousand, அது ஃபோர் லேக்ஸ்.
ஆ okay. இது இந்த லீசிங் பஸ்ஸில் அப்படி இருக்கா?
ஓ எல்லா கம்பெனி தேர்ட்டி ஃபோர் கம்பெனிஸ்ல வந்து நீங்க லீஸ் பண்ணலாம். உங்களை விரும்பின கம்பெனில எல்லா கம்பெனிஸ்லயும் நீங்க லீஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
ஆ நீங்கள் தேர்ட்டி ஃபோர் அந்த குறிப்பிட்ட அளவு.
மற்ற பைக்ஸை லீஸ் பண்ற எல்லா கம்பெனிலும் இதுக்கு வந்து மற்ற யூஸ்வல் பைக்குகள் மாதிரி தான் தேர்ட்டி பர்சன்டேஜ் டவுன் பேமெண்ட் கட்டி கட்டி நீங்க லீஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
ஆ எவ்வளோ இதில் காசுல என்ன மாதிரி வரும்? டவுன் பேமெண்ட் காட்டி லீஸ் பண்ணி அது என்ன?
இது வந்து இதுக்கு இங்க சார்ஜிங் போர்ட் ஒவ்வொரு அதுக்கு அதில் சொன்ன Charging board வந்து யூஎஸ்பி யூஎஸ்பி ஓ ஃபோன் சார்ஜ் பண்ற யூஎஸ்பி சார்ஜிங்.
ஆ ஓகே. charging. ஆ ஓகே, சார்ஜ் போடக்கூடிய மாதிரி. சரி சரி. சார்ஜ்.
இது வந்து வெரி ஃபேமஸான மாடல் வந்து ஜெஃப்னாலே நிறைய பைக்ஸ் சோல்ட் ஆயிட்டு டி ஃபைவ்.
ஆ ஓகே.
எங்கடா சிக்ஸ் மாடல் செவன் மாடல்ஸ்ல இது ஃபாஸ்ட் மூவிங்.
ம் ஆ okay.
இப்போ Ten bike sold ஆகுனா இதுல ஒரு சிக்ஸ் பைக் வந்து அதுல சோல்ட் ஆகும்.
போட்டா இது என்ன?
இப்போ சொல்ற இது வந்து கசாட் லைட்னு சொல்றது. இப்போ வந்து என்ன அங்க வந்து சிக்னல்ஸ்ல வந்து ரெண்டு லைட் நேரா போகும்போது நேரா போட்டு கொண்டு போயிடும், அல்லது பார்க் பண்ணும்போது கசாட் லைட் வந்து சொல்றோம்.
ஆ ரெண்டு ரெண்டு light. ஆ okay okay okay.
இது என்ன மாதிரி சர்வீஸ் அப்படின்னா?
சர்வீஸ் வந்து இது வந்து சரியான ச- ம, இது என்ன சொல்றது, சரியான வந்து யூசர் ஃப்ரெண்ட்லி பைக் வந்து.
ஆ
இது ஃபர்ஸ்ட் சர்வீஸ் வந்து செவன் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ்ல போவீங்க, ஃப்ரீ சர்வீஸ்.
ஆ ஓகே.
பிறகு எவ்ரி ஃபைவ் தௌசண்ட் கிலோமீட்டர்ஸுக்கு ஒரு சர்வீஸ் பண்ணுவீங்க. சர்வீஸ் மீன்ஸ் அது வந்து பேட்டரி இந்த பெர்ஃபார்மன்ஸை செக் பண்ணுவீங்க.
ஓகே.
அந்த வேக்யூம் வச்சு டஸ்ட்டுகள் அதில் க்ளீன் பண்ணி போட்டு போட்டோ போஸ்ட் பண்ணி தருவீங்க.
ஆ இதெல்லாம் எங்கே வந்து செய்யலாம்?
இது வந்து நீங்க வந்து உங்களுக்கு சர்வீஸ் ஸ்டேஷன் இருக்கு. எவ்ரி ஹீரோ சர்வீஸ் ஸ்டேஷன்ல நீங்க சர்வீஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
சர்வீஸ் பண்ணுங்க.
அபான்ஸ் தான் இது இந்த டீலர், ஸ்ரீலங்கா ஐலண்ட் வைஸ் டீலர் வந்து அபான், ராடியாண்ட டீலர்ஸ் வந்து அபான்.
ஆமாங்க சார்.
அப்ப நீங்க வந்து அங்க சர்வீஸ் பண்ணிக்கொள்ளலாம். மற்ற ஜெஃப்னாலேருந்து பார்த்தீங்கன்னா கோண்டாவில் உப்புமடம் பிள்ளையார் கோயில் அருகில் ஒரு Service station.
ஓகே. இது பார்ட்ஸ் என்ன மாற்றம் என்ன மாதிரி ஸ்ரீலங்கால எல்லாம் பார்ட்ஸ்.
பார்ட்ஸ் எல்லாம் அவைலபிள். எல்லா பார்ட்ஸும் ஸ்ரீலங்காவில் எல்லா பார்ட்ஸும் இருக்கு.
ஓகே,
இது வந்து ஒரு கொஞ்ச காலத்துல, ஒரு ஒன்றரை வருஷத்துலயே வந்து இது வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் பைக்கிங் மேல ஸ்ரீலங்கால சோல்ட் ஆகுது.
சோல்ட் ஆயிருக்கு. ஸ்பீட் எவ்வளோ மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் மாறி மாறும், மாடலுக்கு மாறும்.
இது ஒவ்வொரு மாடலுக்கும் ஏற்ற மாதிரி. இப்போ இது maximum speed fifty five, sixty five ஓடுறதுல இருக்கு, seventy two plus kilometre per hour ஓடுறதும் இருக்கு.
fifty ஆ
Made in China.
சைனாண்டு. ஆ
என்ன விலை கடைசி?
குறைஞ்சதை கேட்குறீங்களா கூடுதலா?
மினிமம் ப்ரைஸ்
மினிமம் ப்ரைஸ் வந்து ஃபோர் லேக்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த பைக் ஃபோர் லேக்ஸ்.
குறைஞ்சி என்ன மாதிரி போகுது?
வாரண்டி வந்து பேட்டரிக்கு வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் அல்லது எயிட்டீன் மந்த்ஸ், ஒன்றரை வருஷம் அல்ல இருபதனாயிரம் kilometre.
China product
China product, world one number one product இது.
பேட்டரி நாலு பேட்டரியா ஒரு
இல்லை, இது சிக்ஸ் சிக்ஸ் சிங்கிள் யூனிட் இருக்கு, ஆறு பேட்டரி இருக்கு. ஆறு சேர்ந்து தான் பவர் ஜெனரேட் பண்ணும்.
பேட்டரி எவ்வளோ முடியுங்க?
இப்போ இது வந்து என்ன சொல்றது, இது இந்த லைஃப் ஸ்பேன் வந்து ஃபோர் இயர்ஸ் கிட்ட வரும். வாரண்டி வந்து ஒன்றரை வருஷம் இருக்கு. ஓ நாங்க செக் பண்ணும்போது ஒரு பேட்டரி இந்த பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் வீக்கெண்ட் அதை தனியாக கூட ரீப்ளேஸ் பண்ணலாம் அந்த பேட்டரியை. பட் ஒவ்வொரு மாடலுக்கும் ப்ரைஸ் ரேஞ்ச் வித்தியாசப்படும். உதாரணத்துக்கு அந்த மாடல்னா ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் வரும் பேட்டரி ஃபுல் ஆறு பேட்டரியும் சேர்ந்து.
கரண்ட் ப்ரைஸ்.
ஓகே. இதில் போடுறாங்க மூன்று நாள் பெட்ரோல் செலவில் ஒரு மாதம் உணவும் ஓட்டி செல்லலாம். அவங்க என்ன எலக்ட்ரிக் பைக்குக்கு சார்ஜ் பண்ணி தானே போடுறோம். ஸோ இதில் இப்போ பெட்ரோல் அடிக்கிற சில இப்போ பெட்ரோல் காசு கூட்டினோடைய பெட்ரோலோட இப்போ எல்லாரும் இங்கே இதைத்தான் வாங்குறதுக்கு தான் திரும்பி வந்துடுறாங்க. என்னென்ன கலரில் இருக்குது? பிளாக் கலரில் இருக்குது பாருங்க, லைட் ப்ளூ கலரில் இருக்குது, ஆஷ் கலரில் இருக்குது, எல்லா கலர்லேயும் இருக்குது. இதில் ஏழு மாடல் வந்திருக்குன்னு நான் சொல்கிறேன்.